வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஹியூண்டேயோட எல்லா கார்ஸுமே நம்ம ரிவ்யூ பண்ணியிருக்கோம். ஆனால் புதுசாக லான்ச் ஆக போகிற Hyundai Alcazar facelift manufacturing process பார்க்கறதுக்காக Hyundaiயோட ஸ்ரீபெரும்புதூர் பிளான்ட்ல வந்திருக்கோம். எவ்வளோ பெரிய வண்டியாக இருந்தாலும் அந்த வண்டியோடைய பேனல்ஸ் ஒரு ஷீட் மெட்டல் இருந்து தான் ஆரம்பிக்கும். Fully robotised pressing and welding process இந்த ஃபேக்டரியில் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி roof panel, side doors, boot door, bonnet எல்லாமே தனித்தனியாக ப்ரெஸ் ஆகி ஒரே அசம்பிளி லைனில் வண்டியோட ஷாசியில் வெல்டு பண்ணுறாங்க. அப்படி இந்த எல்லா பாடி பேனல்ஸும் சேர்ந்து வெல்டு பண்ணும்போது பாடி இன் ஒயிட் ஃபார்ம் ஆகுது. பெயிண்டிங் ப்ராசஸ் முடிச்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஏர் பேக்ஸ் ஃபிட் பண்றாங்க, including side curtain air bags. வண்டியோட மீதி பார்ட்ஸ் அசம்பிள் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. Interior headlining, glasses, head lamps, tail lamps, dashboard பார்த்தீங்கன்னா ஸ்டீரிங் காலமோட சேர்த்து ஒரு ஃபுல் யூனிட்டாக தான் அசம்பிள் ஆகி ஃபிட் பண்றாங்க. ஃபர்தரா வண்டியோடைய சஸ்பென்ஷன் அண்ட் பிரேக்ஸ் எல்லாமே அசம்பிள் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் வீல்ஸ் ஃபிட்டிங் பண்றாங்க. இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறம் வண்டியோடைய சீட்ஸ் இன்டீரியர்ல ஃபிட்டிங் பண்றாங்க. இது எல்லாமே ஃபிட்டிங் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் குவாலிட்டி செக்கிங் பண்றாங்க. அதுக்கப்புறம் ஏடாஸ் செட்டப்புக்கு ஃபார்வர்ட் பண்றாங்க. Best quality and best precision தர்றாங்க.